அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தப்பட்ட மிக மிக அவசியமாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய நூறு பர்சன்டேஜ் வந்து இது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தே ஆகணும், இந்த தகவலை தெரிஞ்சிட்டே ஆகணும். இது வந்து பல பேருடைய ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற உங்களுடைய கனவு, இது சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இது என்னதான் நடக்குது டீச்சர்ஸ் போஸ்டிங்கில், ஆக்சுவலாக என்னதான் அரசு நிலைப்பாடு, ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதற்கான ஒரு விஷயந்தான் இது. அது அதை அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் கொடுத்ததுக்கு பாருங்கள், இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்திருக்கு. இந்த அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்ற பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக டெம்பரரி ஸ்டா டெம்பரரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியராக பணியில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான ஒரு அப்டேட் தான் இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பள்ளிக்கல்வியில் தற் பள்ளிக்கல்வித்துறையில் தற்காலிக பணியிடங்கள், அதாவது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு ஆணை பெற்று வரும் தற்காலிக பணியிடங்கள் தொடர்வதன் அவசியம் ஆராய குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. என்ன அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்தா, பத்து வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுடைய அவங்க வேலை செய்யக்கூடிய அகைன் அகைன் வந்து தற்காலிக ஆசிரியர் வந்து பணி நீட்டிப்பு நீட்டிப்பு ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் அப்படியே அப்படியே போகிறாங்களே, அந்த அவங்களுக்காக இந்த ஆராய குழு அமைக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. பள்ளியில் பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் உள்ள ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாகவும், ஐம் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பணியிடங்கள் பணிபுரிபவர்கள் ஓய்வு பெறும்போது நாளடைவில் ஒளிவடை பணியிடங்கள், அதாவது வேனிஷ் வேக்கன்சி அப்படின்னு சொல்கிறாங்க, வேனிஷ் போஸ்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பணியிடங்களாகும். நூற்றி நாற்பத்தஞ்சு பணியிடங்களை இந்த மாதிரி தொடர் நீட்டிப்பு, அதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த அப்டேட்டு அதாவது ரெண்டு இருபத்தெட்டு வரைக்கும் அவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அவங்களுடைய இது வந்து ரிட்டையர்மெண்ட் வந்துட்டு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இப்படி ஒரு ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்குண்டான எண் தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அரசாணை எண் என்ன, ப அரசாணை எண் பத்தொம்போது, பள்ளி க பள்ளிக்கல்வி பா பாகா பாகம் ஒன்றில் அஞ்சில் ஒன்று, இந்த டேட் டேட்டோட கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணி இந்த நாற்பத்தேழாயிரம் ஆசிரியர்கள் தற்காலிக டெம்பரரி ஸ்டாஃப்ஸை ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்கான அப்டேட் தான் இது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏனென்றால் ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னாக்க, ஒரு பக்கம் இவங்க பத்து வருஷமாக டெம்பரரி ஸ்டாஃப்ஸாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் நாற்பத்தேழாயிரம் போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறேன்னு சொன்னாங்களும், ஆனால் இப்போ நாற்பத்தேழாயிரம் போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன நடந்துச்சு, இதுவரை வந்து தற்காலிக ஆசிரியர் பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்டிருக்காங்க. தற்காலிக ஆசிரியர்லாம் கேட்டதில்லை. அதே மாதிரி டெ டெம்பரரி ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதான் one year one year extend அந்த அது ரூல்லே இருக்குது. ஆனால் அதுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. பகுதி நேர ஆசிரியர்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா TET மற்றும் நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் TET பாஸ் பண்ணி பத்து வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அரசு அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு, அவங்களுக்கான வாய்ப்பும் இல்லை. அதே சமயத்தில் எத்தனையோ ஆசிரியர்கள் பத்து இல்லை இருபது வருஷமாக வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக தனியார் பள்ளிகளில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களும் ஆசிரியர்கள் தானே. அரசு பள்ளியில் பணிபுரிஞ்சாலும் தனியாரில் பணிபுரிஞ்சாலும் ஆசிரியர்கள் அல்லவா? அவர்களும் TET பாஸ் பண்ணி வச்சுருக்காங்களா? அவங்களும் நினைவு நியமன தேர்வு பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான பணி வாய்ப்பு உறுதிப்படுத்தணும் இல்லையா? இப்படிப்பட்ட பல சிக்கல்கள் பல சூழ்நிலைகள் இருக்குது. அரசு வந்து எந்த ஒரு வேக்கன்சி உயர்த்துவதற்கும் ஒரு ஐநூறு வேக் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணவே பல சின் பல.